P G T R B Tamil compulsory language eligibility test. இதுக்கு முன்னாடி வீடியோவில் விருந்தோம்பல் சம்மந்தமாக வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவை பார்த்துட்டு இது மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் வீடியோ, இதை பாருங்கள். அதை பார்த்துட்டு இதை பார்க்குறது தான் பெஸ்ட்டு. மற்றபடி டைரெக்டாக இந்த வீடியோவே நீங்கள் பார்க்குறது வேஸ்ட்டு. எடுத்தோடனே கொஸ்டின் அண்ட் ஆன்சர் மட்டும் பார்த்துடாதீங்க. கொஸ்டின் பார்த்துட்டு நாலு ஆப்ஷனை பார்த்துட்டு எந்த ஆப்ஷன் ரைட் அப்படின்றத நீங்கள் ஒரு பேப்பரில் ஒன்று என்ன ஆப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டு அதை எழுதி வைங்க. அப்புறமா ஆன்சர் பாருங்கள். ரைட்டாக இருந்தால் ரைட் போடுங்க, தப்பாக இருந்தால் அந்த ஆன்சரை கையில் எழுதுங்க. எழுதுனீங்கன்னா தான் உங்கள் மைண்டில், மனசில், மூளையில் பதியும். ஸோ கடைசியாக கொஸ்டின் எத்தனை கொஸ்டினுக்கு எத்தனை ஆன்சர் ரைட்டு, நீங்கள் கரெக்டாக ஆன்சர் சொல்லியிருக்கீங்கன்னு பாருங்கள். இதுதான் சரியான நடைமுறை. கடைசியாக விருப்பம் இருந்தால் உங்கள் கமெண்ட் பாக்ஸில் எவ்வளோ உங்களுடைய மதிப்பெண் அப்படின்றத நீங்கள் போடுங்க. ஒன்று, இட்டதோர் தாமரை பூ இதழ் விரித்திருத்தல் போலே வட்டமாய் புறாக்கள் கூடி இரையுண்ணும் என்று கூறியவர். ஆ. பாரதிதாசன். இரண்டு, இட்டதோர் தாமரைப்பூ இதழ் விரித்திருத்தல் போலே வட்டமாய் புறாக்கள் கூடி இரையுண்ணும். இவ்வடிகளில் பாரதிதாசனார் கீழ்கண்ட எதை குறிப்பிடுகிறார்? ஆ. பகிர்ந்துண்ணல். உணவை பகிர்ந்துண்ணல் பற்றி குறிப்பிட்டிருக்கிறாரு. மூன்று, பின்வரும் ஒன்றுள் முறையான தொடர் எது? இ. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. நான்கு, விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் தன் கருங்கோட்டு சீறி யாழை பணயம் வைத்து விருந்தளித்தான் என்கிறது புறநானூறு. இச்செய்தி உணர்த்தும் விருந்து போற்றிய நிலை யாது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா இன்மையிலும் விருந்து. அதாவது அவர்கிட்ட பணம் இல்லைனாலும் வறுமையில் இருந்தால் கூட விருந்து வச்சாங்க. அவங்களுடைய அந்த கருங்கோட்டு சீரி யாழையை பணம் வச்சு பணயம் வச்சு விருந்து வச்சிருக்கிறாங்க. ஐந்து, வரிசைப்படுத்தி சரியான விடையை தேர்ந்தெடு. பார்த்தீங்கன்னா விருந்தே புதுமை அப்படின்றது தொல்காப்பியர் சொன்னது. விருந்தே புதுமை, புதுமையானது தொல்லு, புதுமை தொல்னா பழசு அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? விருந்தே புதுமை தொல்காப்பியர். இல்லறவியல் அது வந்து திருவள்ளுவர் திருக்குறளில் சொல்லியிருக்காரு. சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், கலிங்கத்துப்பரணி ஜெயங்கொண்டார். ஆறு, மினசோட்டா தமிழ்ச்சங்கம் அமைந்துள்ள இடம்.
அமெரிக்கா. ஏழு, தொல்காப்பியர் விருந்து என்பதை என்னவென்று கூறியுள்ளார்? புதுமை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். விருந்தே புதுமை அவர் சொன்னது, தொல்காப்பியர் சொன்னது. எட்டு, தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய் என்று குறிப்பிடும் நூல் எது? இது யாருடைய கூற்றாக அமைகிறது? சிலப்பதிகாரத்தில் கண்ணகி சொன்னதாக இந்த கூற்று அமைந்துள்ளது. இழந்த எண்ணெய் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இழந்த எண்ணெய் அப்படின்னா கண்ணகி வந்து கோவலனை இழந்துட்டா அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்க சொல்லி சொன்னோம் இல்லைங்களா? ஒன்பது, பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகலும் விருந்தும் அன்றி விளைவான யாவையே என்று குறிப்பிடும் நூல். செல்வம், கல்வி, பூத்தல், வந்தவர், ஈதல், வைதல், விருந்து இந்த மாதிரிலாம் வந்தால் கம்பராமாயணம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா? கம்பராமாயணம். பத்து, அல்லில் ஆயினும் விருந்து வரின் உவக்கும் என்று நள்ளிரவிலும் உணவிடும் குடும்பத் தலைவியின் விருந்தோம்பலை சிறப்பித்து கூறும் நூல். நற்றிணை. நற்றிணை அல் அல்லில் ஆயினும் அப்படின்னா நற்றிணை, நல்ல திணை, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. பதினொன்று, காலின் ஏழடி பின் சென்று என விருந்தினரை வழியனுப்பும் தமிழரின் இயல்பை குறிப்பிடும் நூல். பொருணர் ஆற்றுப்படை. எல்லாமே ஆற்றுப்படைனே வரும் பாருங்க. பொறுத்திருந்து காலுக்கு பின்னாடி ஏழு சென்று பின்னாடியே சென்று அவங்கள அனுப்பி வச்சாங்க, பொறு பொறுத்து இருக்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பொருணர் ஆற்றுப்படை. பன்னிரெண்டு, விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல இந்த அடிகள் இடம்பெற்றுள்ள நூல். பார்த்தீங்கன்னா கலிங்கத்து பரணி. பரணி மேலூர் மேலே மேலே இருக்குது, பரணி மேலே இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். ஸோ பரணி மேலூர், கலிங்கத்து பரணி. பதிமூன்று, குறள் உனக்கு விதைத்தினை உரல்வாய் பெய்து சிறிது புறப்பட்டன்றோ இழல் என்று புறநானூறு காட்சிப்படுத்தும் கருத்து.
தானியம் ஏதும் இல்லாத நிலையில் விதைக்காக வைத்திருந்த திணையை உரலை இட்டு குத்தி எடுத்து விருந்தினருக்கு உணவளித்தாள் தலைவி அப்படின்றது தான் இந்த குரல் உனக்கு விதைத்தினை உரல்வாய் பெய்து சிறிது புறப்பட்டன்றோ இழல் அப்படின்ற புறநானூற்று காட்சிப்படுத்தும் கருத்து. பதினான்கு. தலைவன் விருந்தளிக்க அடகும் பணயமும் வைத்த பொருட்கள் யாவை? பழைய வாளும் கருங்கோட்டு சீரியாலும் அடகு வச்சாங்க. பதினைந்து. அன்று விதைத்து விட்டு வந்த நெல்லை அரித்து வந்து பின் சமைத்து சிவனடியாருக்கு விருந்து படைத்தவர் யார்? இக்காட்சி இடம்பெறும் நூல் யாது? இளையான்குடி மாற நாயனார். பெரிய புராணம், சேக்கிழார் எழுதிய பெரிய புராணத்தில் இது குறிப்பிடப்பட்டுள்ளது. இளையான்குடி மாற நாயனார். பதினாறு. நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று கொடுத்தமையாக சிறுபாணாற்றுப்படை குறிப்பிடுபவை யாவை? ஆ குழல் மீன் கறியும் பிறவும். நெய்தல் நிலம் அப்படின்னாவே கடலும் கடல் சார்ந்த இடமும், அதனால் வந்து மீன் இருக்கும். குழல் மீனும் அந்த கறியும் பிறவும் கொடுத்துருக்குறாங்க. அது சொன்னது சிறுபான் ஆற்றுப்படை, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெய்தல் நிலம் அப்படின்னா சிறுபான் ஆற்றுப்படை. பதினேழு. இலையை மடிப்பதற்கு முந்தைய வினாடிக்கு முன்பாக மறுக்க மறுக்க பரிமாறப்பட்ட கூடுதல் இட்லியில் நீண்டு கொண்டிருந்தது பிரியங்களின் நீள் சரடு. இந்த கவிதைக்கு உரியவர் யார்? அம்சப்பிரியா அவர்கள். இது வந்து ஒரு புது கவிதை. பதினெட்டு. பலர்புகு வாயில் அடைப்ப கடவுனர் வருவீர் உளிரோ என்று குறிப்பிடும் நூல் எது? குறுந்தொகை. பலர் புகு வாயில், நிறைய பேர் வாயிலில் புகழணும், விருந்தினர்கள் வரணுன்றதுக்காகவே வாயில் வந்து பெருசாக வச்சுருந்தாங்க. இன்னும் வாயிலை இரவில் அடைக்கும் போது யார் யாராவது சாப்பிட்றதுக்கு இருக்கிறீங்களா, விருந்தினர்கள் இருக்கிறீங்களா அப்படின்னு பார்த்துட்டு தான் கதவை அடைப்பாங்களாம் அப்படின்னு சொன்ன நூல் வந்து குறுந்தொகை. பலர் புகு வாயில், வாயில் பெருசாக இருக்குது, ஆனால் குறுந்தொகை கு குறு சின்னது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொல்லி சொன்னோம். பத்தொன்பது. மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்று பாடியவர் யார்? நூல் எது?
ஔவையார் கொன்றைவேந்தன். ஔவையார்னு எல்லாரும் நிறைய பேர் ஆத்திச்சூடின்னு போட்டுருவோம், அது ஞாபகம் வச்சுக்கோங்க, அது இல்லை. ஔவையார் கொன்றைவேந்தனில் தான் மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இருபது, அமெரிக்காவின் மின்சோட்டா தமிழ்ச் சங்கம் ஆண்டுதோறும் கொண்டாடும் விழா. அது பார்த்தீங்கன்னா வாழை இலையில விருந்து வைக்கக்கூடிய விழா தான் அமெரிக்காவினுடைய மின்சோட்டா தமிழ் சங்கத்தில் ஆண்டுதோறும் நடைபெறுது. இருபத்தி ஒன்று, திருக்குறளில் விருந்தோம்பல் அதிகாரம் இடம்பெறும் இயல். இ இல்லறவியல். இருபத்தி ரெண்டு, விருந்தினரை போற்றி பேணல் பழந்தமிழர் மரபு என்பதை உணர்த்தியவர். இந்த பழந்தமிழர் பழங்காலம் அப்படின்னாவே இளங்கோவடிகள். இருபத்தி மூணு, கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக குறிப்பிட்டுள்ளவர். கம்பர். கல்வி செல்வம் இதெல்லாம் பெற்ற பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா விருந்து வச்சிருக்காங்க, ஈகை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு கம்பர் குறிப்பிட்டு வச்சிருக்கிறாரு. இருபத்தி நாலு, இளையான்குடி மாறநாயனார் விருந்தளிக்கும் திறன் பற்றி குறிப்பிடும் நூல். சேக்கிழார் எழுதிய பெரிய புராணம். பொறுத்துக, விருந்தே புதுமை மோப்ப கொலையும் அனிச்சம் மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய். இதெல்லாம் இடது பக்கம் இருக்குது. வலது பக்கம் திருவள்ளுவர், தொல்காப்பியர், இளங்கோவடிகள், ஔவையார்னு இருக்குது. பார்த்தீங்கன்னா விருந்தே புதுமை, புதுமை புதுசு அப்படின்னாவே தொல்லு பழசு, தொல்காப்பியர் ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொல்லி சொன்னேன். அடுத்தது மோப்ப கொலையும் அனிச்சம் அப்படி வந்து திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு திருக்குறளில் இல்லறவியல்ல. மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் ஔவையார் வந்து கொன்றை வேந்தனில் சொல்லியிருக்காரு. விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய். ஸோ இழந்த அப்படின்னாவே என்ன இழந்துட்டேன், அதாவது கோவலனை இழந்துட்டேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொல்லி சொன்னோம். அது வந்து இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் சொல்லியிருக்காரு. இருபத்தி ஆறு, விருந்தோம்பல் பற்றிய பதினேழாம் நூற்றாண்டு சுவரோவியம் காணப்படும் இடம். சிதம்பரம்ல இருக்குது, சிதம்பரம். இருபத்தி ஏழு, விருந்தோம்பலை வலியுறுத்த ஓர் அதிகாரத்தையே படைத்த புலவர்.
ஸோ அதிகாரம் அப்படின்னாவே திருவள்ளுவர் தான். அதனால் திருவள்ளுவர் ஞாபகம் வச்சுக்கோங்க. இருபத்தி எட்டு, காலின் ஏழடி பின் சென்று என்னும் பொருணராற்றுப்படை உணர்த்தும் செய்தி. விருந்தினரை ஏழு அடி வரை நடந்து சென்று வழி அனுப்புவார் அப்படின்னு சொல்லி தான் இந்த காலின் ஏழு அடி பின் சென்று அது உணர்த்துது. இருபத்தி ஒம்பது, வரகரிசி சோறும் வழுதுணங்காய் வாட்டும் முற முற என புளித்த மோரும் என பாடியவர். ஔவையார். தவறானவற்றை தேர்ந்தெடு. தலைவாழை இலையில் விருந்தினருக்கு உணவளிப்பது நம்ம தமிழருடைய மரபு. உண்பவரின் இடப்பக்கம் வாழை இலையின் குறுகிய பகுதியும் வலப்பக்கம் இலையின் விரிந்த பகுதியும் வரணும், அதுவும் சரிதான். இலையின் வலது ஓரத்தில் உப்பு, ஊறுகாய், இனிப்பு முதலியவனையும் சிறிய உணவு வகைகளையும் வைத்தனர். இது தவறு. இலையின் இடது ஓரத்தில் தான் உப்பு, ஊறுகாய், இனிப்பு முதலியனவைகளையும் சிறிய உணவு வகைகளையும் வச்சனர். ஏன்னா இடது பக்கம் சின்னதாக இருக்கும், அதனால் சிறிய உணவு வகையும். இலையின் வலது ஓரத்தில் காய்கறி, கீரை, கூட்டு முதலான உணவு வகைகளை வைப்பர். நடுவில் சோறு வைத்து எடுத்துண்ண வசதியாக பரிமாறுவர். இதுவும் ரைட்டு. ஸோ தவறானது கேட்குறாங்க. இ இலையின் வலது ஓரத்தில் உப்பு, ஊறுகாய், இனிப்பு முதலியானவைகளையும் சிறிய உணவு வகைகளையும் வைத்தனர்ன்றது தவறு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கீழே லைக் பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள். டெய்லி ஒரு மணி நேரம் தமிழ், ஒரு மணி நேரம் எஜுகேஷன் மெத்தடாலஜி, அஞ்சு ஆறு மணி நேரம், ஏழு மணி நேரம், பத்து மணி நேரம், எவ்வளோ டைம் கிடைக்குதோ அவ்வளோ நேரம் உங்களுடைய மெயின் சப்ஜெக்ட், மேஜர் சப்ஜெக்ட் அது படிக்கணும். அப்படி படித்தா மட்டும்தான் PG TRB நீங்கள் தேர்ச்சி பெற முடியும். ஏதாவது ஒரு அரசு பள்ளியில் போய் அரசு பள்ளி ஆசிரியராக பணியில் அமர முடியும். முப்பதாம் தேதி முப்பத்தொன்னாம் தேதி ஆச்சுன்னா உங்கள் சேலரி அக்கௌண்ட்டில் பணம் க்ரெடிட் ஆகும். PG TRB யை போய் ஏதோ ஒரு பள்ளியில் உக்காந்தினாவே உங்களுக்கு ஒரு கெத்து தான், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைந்தே தீருவோம். நன்றி.